ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, என்னை தொட்டு விட்டாயா? நாளை பார், ஒரு மடங்கல்ல இரு மடங்கல்ல, 10 மடங்கு அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரப்போகிறது. தங்கமே, நம்பு தங்கமே, நம்பி கேளு. இப்போது இதை கேட்டு மகிழ்ச்சியாக தூங்கு, மன நிறைவோடு தூங்கு. இந்த வாராகித்தாய் சொல்வதை நம்பிக்கையோடு கேட்டுவிடு. செல்வமே, நீ எந்த அளவுக்கு உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகிறாயோ அந்த அளவுக்கு பலரின் பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்தாக வேண்டும் என்பதை ஒருபோதும் மறவாதே. உனக்கு எது தேவையோ அது நிறைவேண்டிய நேரத்தில் நிச்சயமாக நிறைவேறும். உனக்கென்று உள்ளது உனக்குத்தான், அது வேறு யாருக்கும் போகாது. அதுபோல உனக்கென்று இல்லாதது ஒருபோதும் உன்னை சேராது. நீ மற்றவர்களிடம் எந்த அளவுக்கு பணிவாக இருக்கிறாயோ அந்த அளவுக்கு எல்லா விதத்திலும் உனக்கு அது நல்லது தானே. அதனால் எந்த வகையிலும் நீ தாழ்ந்து போக மாட்டாயே. மனதை நீ வெளி விஷயங்களிலும் எண்ணங்களாலும் திசை திருப்பக்கூடாது. வாழ்வில் உனக்கு கடமையாக அமைந்த வேலைகளை நிறைவேற்றும் வேலை தவிர நேரத்தை கவனக்குறைவாகவோ அவசியமற்ற செயல்களாகவோ வீணாக்கக்கூடாது. நீ யாருக்கும் சிறிதளவு கூட தடையாகவோ தொந்தரவாகவோ விளைவிக்காதே. உன்னுடைய வேலைகளை எல்லாம் நீயே செய்து கொள். நீ எந்த நிலையில் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, எவ்வளவு கீழே இருந்தாலும் சரி, உனக்கு இன்னும் வாய்ப்பு இருக்கிறது. தேடி வரப்போகிறது அதிர்ஷ்டம் என்று அடிக்கடி சொன்னேனே. ஒரு மடங்கல்ல, இரு மடங்கல்ல, 10 மடங்கு அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரப்போகிறது. மிகப்பெரிய வாய்ப்பு தங்கமே. நீ மனது வைத்தால் உனக்குள் இருக்கும் எல்லாவற்றையும் நீயே சுயமாக சரி செய்து கொள்ள முடியும். உன்னுடைய வாழ்க்கை இனியதாக அமையப் போகிறது. நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை மட்டும் பின்பற்று. நான் பார்த்துக் கொள்கிறேன். நிச்சயமாக இந்த வாராகி தாய் உன்னை வெற்றியின் உச்சத்திற்கு கொண்டு சென்று விடுவேன். செல்வமே, உன் வாழ்வில் இனி நீ நன்றாக இருக்கப் போகிறாய். உன் தாய் உண்மையைத்தான் சொல்வேன். உன் தாயின் சத்திய வாக்கு இது. உன் வாழ்வில் இனி நீ நன்றாக இருப்பாய். இப்போது உன் மனதில் உள்ள அழுத்தங்களை நான் எப்படி உணராமல் இருப்பேன்? திடமான மனம் கொண்ட என் பிள்ளை, நீ இப்போது தளர்ந்து போய்விட்டாய். நீ வைத்துள்ள வேண்டுதல், பிரார்த்தனைகள், கோரிக்கைகள் எல்லாம் நிச்சயமாக கைகூடும். நம்பு. உன் மனதில் இருக்கும் வலி, கோபம், இயலாமையை முதலில் தூக்கி எறிந்து விடாது. உன் மனதில் ஒலித்து கொண்டே இருக்கும் வரை உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது கண்மணியே.
நிம்மதியாக தூங்க வேண்டுமென்றால் உன் தாய் சொல்வதை கேள். கோபத்தை விட்டுவிடு. உன் மனதில் இருக்கும் வலியை தூக்கி எறிந்துவிடு. என்னால் செய்ய முடியவில்லையே என்ற பேச்சையும் தூர எறிந்துவிடு. என்னால் முடியும், நான் செய்வேன், சாதிப்பேன் என்று நேர்மறையாக சொல்லு தங்கமே. கோபத்தை உண்டாக்கியவர்கள் நன்றாக இருக்கிறார்களே, என்ன தாயி நான் சொல்வது கேட்கிறதா என்றுதானே கேட்கிறாய் என்னிடம். கவலைப்படாதே. அவரவர் வினைக்கு ஏற்றார் போல் அவரவருடைய தீவினை அவர்களையே போய் சேரும். அவரவர் வினைக்கு ஏற்றார் போல் அவரவருடைய தீவினை அவர்களையே போய் சேரும். உன்னை எப்படி பேசிவிட்டார்கள், மடத்தனமாக பேசிவிட்டார்கள் என் பிள்ளையை. என் பிள்ளையின் குணம் அறியாது அவர்கள் அப்படி பேசியது தவறுதான். அவர்கள் சாக்கடை தங்கமே. சாக்கடையை திருப்பி நீ அவர்கள் வாயடைக்க சென்று கொண்டிருந்தால் சேறு உன்மேல் தான் அடித்து கொண்டே இருக்கும். வேண்டாம். வினை விதைத்தவன் வினை அறுப்பான். உன் நிலையை தாழ்த்தும் விஷயங்களை தூக்கி எறிந்து விடு. உனக்கு தீங்கு இழைத்தவர்களை பற்றி யோசிக்காதே. திரும்பவும் சொல்கிறேன் கண்மணியே, வினை விதைத்தவன் வினை அறுப்பான். உன் நிலையை தாழ்த்தும் விஷயங்களை தூக்கி எறிந்துவிடு. உனக்கு தீங்கு இழைத்தவர்களை பற்றி சிறிதும் கனப்பொழுதும் யோசிக்காதே. உன் வளர்ச்சியே உன் குறிக்கோள். அதை நோக்கி மட்டுமே நீ சென்று கொண்டே இருக்கணும். நீ அந்த வெற்றியை அடைய உனக்கு நான் இந்த தாய் உனக்கு பக்கபலமாக துணையாக இருப்பேன். தங்கமே, எல்லோரும் உன்னை போல நேர்மையோடு அன்போடு கருணையோடு இருக்க வேண்டும் என்று நீ எதிர்பார்க்காதே தங்கமே. இருக்க மாட்டார்கள். உன்னுடைய இந்த கஷ்ட காலத்தில் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வருந்தாதே. அனைத்துமாக உன் வாராகி தாய் நான் இருப்பேன் தங்கமே. என் பிள்ளை, என் பிள்ளையான உன்னை காப்பதுதான் என் உயிரான பொறுப்பு. இந்த நிலை நிச்சயமாக கூடிய விரைவில் மாறும். இந்த வாராகி தாய் மாற்றி காண்பிப்பேன். எதற்கும் பயப்படக்கூடாது. இந்த வாழ்க்கை அற்பமானது மட்டும் என்று எண்ணிவிடாதே. மிக மிக அரிதானது இந்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் நீ செல்லும் பயணத்தை நீ அர்த்தமுள்ளதாக கொள்ள வேண்டும். அந்த பயணத்திற்கு நீ தேர்ந்தெடுக்கும் பாதையானது உண்மையில் நீ தேர்ந்தெடுத்ததல்ல. உன் வாழ்க்கையும் உன் பாதையும் அந்த வாழ்க்கை பயணத்துக்கான செயல்களும் நீ தேர்ந்தெடுத்ததே அல்ல, நீ செயலாற்றுவது அல்ல. இவை அனைத்துமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. அதுதான் விதி தங்கமே. அப்படி தீர்மானிக்கப்பட்ட வழியில்தான் நீ நடந்து கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கை தீர்மானிக்கப்பட்டது என்பதை புரிந்து உணர்ந்து கொண்டால் உன் வாழ்வின் நோக்கம் என்னவாக இருக்கிறது என்பதில் உனக்கு தெளிவு கிடைத்துவிடும். இதில் மட்டும் உனக்கு தெளிவு வந்துவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை உன்னதமானது என்பதை நீ புரிந்து கொள்வாய் கண்மணியே.
ஆனால் பலரும் புரிந்து கொள்வதே இல்லை. சக்தியின் உன்னதங்களை புரிந்து கொள்வதே இல்லை. திட்டமிட்ட உன் வாழ்க்கையில் மேடு பள்ளங்கள் ஏற்படலாம், நிறைகுறைகள் ஏற்படலாம், கஷ்ட நஷ்டங்கள் ஏற்கலாம். இன்னும் சொல்லப்போனால் நீ இருக்கும் இடத்தில் யுத்த களம் போல் இருக்கலாம் என்று நீ நினைக்கலாம். உன் வாழ்க்கையே யுத்தமாக இருக்கிறது என்று வேதனைப்படலாம். வாழ்க்கை போர்க்களம்தான், போராட்டம்தான் என்று உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன். வாழ்க்கை சுவராசியமானது தங்கமே. எல்லாம் இருக்கணும், எல்லாம் இருந்து உன் மனது பக்குவப்படணும். உன்னையும் உன் வாழ்க்கையையும் என்னிடம் ஒப்படைத்து விட்டுத்தானே. ஒப்படைக்க விட்டால் என்றால் என்னிடம் இந்த வாராகித்தாயின் உடனடியாக ஒப்படைத்துவிடு. உன் வாழ்க்கை பயணத்தில் ஏற்படுகிற எல்லா கவலைகளையும் நான் எடுத்துக்கொள்கிறேன். இந்த தாய் உன் பயணத்தை நான் எளிதாக்கி சென்று கொண்டே இருக்கச் செய்வேன். உன்னை பிரச்சனைகள் வரும்போது துவண்டு போகக்கூடாது. தைரியமாக சந்தித்து உன்னுடைய வேலையை நீ நம்பிக்கையோடு செய்யணும், முழு நம்பிக்கையோடு செய்யணும். பிரச்சனைகளை பார்த்து நீ பயந்து ஓடினால் அது இன்னும் உன்னை வேகமாக துரத்தும். ஒவ்வொருவரின் பலவீனத்தை தெரிந்து கொண்டு ஏமாற்றுபவர்கள் இந்த உலகில் இருக்கத்தான் செய்வார்கள். அதற்கெல்லாம் நீ பார்த்து கொண்டு பயந்து கொண்டு இருக்கலாமா? அதே போல் தேவையில்லாமல் உன்னை சுற்றியுள்ள எல்லோர் மீதும் சந்தேகப்படக்கூடாது. நம்பிக்கையோடு நேர்மையோடு உண்மையாக வாழ்பவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் எண்ணத்தோடு இருப்பவர்கள் தானாகவே அவர்கள் வாழ்வில் இருந்து விலகும்படி அவர்களின் கெட்ட செயல்களை அதை செய்துவிடும். எனவே நீ அமைதியாக இரு, நான் பார்த்துக் கொள்கிறேன். உன்னை மட்டும் புரிஞ்சுக்கோ. சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து போக வேண்டும், எப்போது எதிர்கொள்ள வேண்டும் என்பதை தெரிஞ்சு வச்சுக்கோ. உன்னை ஒருவர் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் துன்படுத்தினால் அதன் ஆரம்ப நிலையிலேயே நீ அதை தடுத்து விடு. இல்லாவிட்டால் பேரிழவிற்கு அதை வழிவகுத்து விடும். கவலை கொள்ளாதே. இந்த நிலை கூடிய விரைவில் மாறும். நாளைய விடியலில் என் பிள்ளைக்கு 10 மடங்கு அதிர்ஷ்டம் வந்து ஒட்டுமொத்தமாக கையில் கிடைத்து மகிழச் செய்ய போகிறேன். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.